நானா பிரேக்கப் பண்ணுவேன், எல்லாத்தையும் பிரிச்சு விட்டு தான் பார்ப்பேன்.
இவனுங்க அந்த பிள்ளை போறப்ப வரப்பயா பேர சொல்லி கூப்பிட்டே கெடுத்து விட்டுருவாங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
சொன்னதே இல்ல, ஆனா லவ் பண்றான்.
அந்த
இன்னும் இன்னொரு பொண்ணோட கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லி கழட்டி விடுறது.
இப்போ இவ்வளவு நேரம் எங்க கூட இருந்தான், இப்ப தனியா போயிட்டான். வாரத்துல ரெண்டு நாள் பிரேக்கப் அவனுக்கு.
அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ண மாட்டோம் ப்ரோ, நாங்க சிங்கிள்ஸ் ப்ரோ.
சிங்கிள்ஸ் ஓகே, அவர் சிங்கிள்ஸ்னு முடிச்சிட்டாரு. நீங்க சொல்லுங்க.
நானா பிரேக்கப் பண்ணுவேன், எல்லாத்தையும் பிரிச்சு விட்டு தான் பார்ப்பேன்.
பிரிச்சு விட பாப்பீங்களா? சோ ஓகே ப்ரோ, என்ன மாதிரி எல்லாம் பிளான் போட்டு எப்படி எல்லாம் பிரிச்சு விட பாப்பீங்க?
அப்படின்னா ஃபேக் அடிச்சு கலாய்ப்போம் ப்ரோ, அவங்க ஆல்ட்டு போட்டு விடுவோம் ப்ரோ.
ஃபேக் ஐடி வச்சே கலாய்ப்பீங்களா?
லவ்வர்ஸை பிரிக்கிறதுன்னு ஒரு புது பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கேன்.
அவங்க கிட்ட பேச மாட்டோம் ப்ரோ, ஆளுகிட்ட போய் கலாய்ச்சி விட்டுருவோம் ப்ரோ.
ஒன் சைடா தான் லவ் பண்ணுவோம் அந்த பிள்ளை.
சரி
சரியா, நம்ம சும்மா பார்க்கதான் செய்வோம்.
சரி,
அந்த பிள்ளை அந்த பிள்ளைய நம்ம பாத்துக்கிட்டு ஏதோ அந்த முரளி கார்த்தி மாதிரி அந்த மாதிரிலாம் சுத்தி.
சொல்லாத காதலுக்கு தான் நண்பா நூத்துக்கு நூறு மார்க்.
முரளியா, அதான் காதல் காதல் கொண்டை முரளியா, ஆஹ் அந்த அந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பான். இவனுங்க அந்த பிள்ளை போறப்ப வரப்பயா பேர சொல்லி கூப்பிட்டே கெடுத்து விட்டுருவாங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சிவா சிவா ஏ சிவா சிவா அந்த பிள்ளை திரும்பி பார்த்துட்டு அது எத்தனை நாள் கூட நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நீ சொன்னது வந்து அந்த பிள்ளை பார்த்தாலே இப்படி முறைக்க ஆரம்பிச்சிடும். சிவா சிவா ஏ சிவா சிவா அந்த பிள்ளை திரும்பி பார்த்துட்டு அது எத்தனை நாள் கூட நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நீ சொன்னது வந்து அந்த பிள்ளை பார்த்தாலே இப்படி முறைக்க ஆரம்பிச்சிடும். அது அது கடைசி ஒன் சைடு தான், எனக்கு ஒன் சைடு தான்.
லவ்வே பண்ணிருக்க மாட்டீங்க.
பாக்குறப்பலையும் பார்க்காம விட்டா இல்லைங்க, அப்புறம் என்ன செய்யுது ப்ரோ? இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இல்ல ப்ரோ, நான் சிங்கிள் தான் ப்ரோ.
நீங்க லவ் பண்றீங்களா ப்ரோ?
நைட்டு பத்து மணி ஆனா கிரிஞ்ச ஆரம்பிச்சிடறான். பத்து மணி செல் எடுத்துடுறான், சேட் பண்றான், தூங்க விட மாட்டேங்கிறானுங்க.
ஒண்ணும் இல்ல ப்ரோ, வாட்ஸ்அப்பே அப்புறம் இன்ஸ்டாகிராம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பண்ணி பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ.
போன காட்டு சொல்லுங்க.
ஊருப்பட்ட போய் பேசுவானுங்க. அவ்வளவு. இன்னொன்னு சொல்லுவானுங்க, நாலஞ்சு பிள்ளைல வச்சிருக்காருன்னு கூட சொல்லுவானுங்க. இவனுங்க அப்படிப்பட்ட ஆளுங்க. இன்னும் இன்னும் ஒருத்தனத்தையும் கெடுத்து விடலான்னு இருக்கேன், சிக்க மாட்டானுங்க ப்ரோ. சிக்கனா.
ஓகே ஓகே,
முடிச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கரெக்டா சொல்றேன்.
இல்ல இன்னொன்னு என்னன்னா, எங்க கூட இருக்கவன் இன்னொருத்தவங்க ஆள் பேர் சொல்லல, போட்டோ காமிக்கல, ஒண்ணுமே பண்ணல.
அந்த நல்ல நண்பர் யாரு?
Please please.
ஒரு அங்க அடையாளம் கூட இது வரைக்கும் சொன்னதே இல்ல, ஆனா லவ் பண்றான்.
அந்த இடியட்டா இடியட்
கான்டாக்ட்ல வந்து இடியட் சேவ் பண்ணிருக்கான்,
சேவ் பண்ணிருப்பாரு. அவ்வளவுதான்.
கொஞ்சம் ஃபோக்கஸ் போட்டுக்கங்க.
ஃபோக்கஸ் ஜூம் பண்ணிக்கங்க.
அவன் போன்ல வச்சு அவனுக்கு தப்பான அந்த பொண்ணுக்கு வந்து இன்னும் இன்னொரு பொண்ணோட கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லி கழட்டி விடுறது. இன்னொரு விஷயம்னா, நாங்களா ஏதாச்சும் ஒரு ஹீரோயின் இல்லைன்னா வேற ஒரு பொண்ணு ஒரு போட்டோலாம் எடிட் பண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கு, புதுசா பண்ணலாம்.
அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா? ஹீரோயின் தானே ப்ரோ, அதுல என்ன நம்ம
ஹீரோயின் இல்ல, வேற ஏதாவது பொண்ணு.
Oh my God, இவர் கொஞ்சம் <laughs> டெரரா இருக்காரு.
அதனால நம்மள அதுல பிரிச்சு.
சரி ப்ரோ, நீங்க சொல்றீங்க, நம்பவே இல்ல. அவங்க ரொம்ப இதா இருக்காங்க, உங்களுக்கும் கடுப்பா இருக்கு, எப்பயும் கூட இருக்காங்க, திடீர்னு வரல, என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணை ஒரு நாள் வர சொல்லிட்டு அந்த அவன் என் ஃப்ரெண்டை வச்சு இன்னொரு பொண்ணு கூட ஜாலியா பேசுற மாதிரி சும்மா நடிங்க வா- எங்களை அந்த பொண்ணுகிட்ட சொல்லி இந்த மாதிரி அந்த பொண்ணு அண்ணன் மாதிரி பேசுமா, நாங்க இங்க இருந்து அந்த பொண்ணுகிட்ட டப்பிங் கொடுத்துருவோம், அவ்வளவுதான்.
சரி சரி ப்ரோ, நீங்க பிளான் பண்ணி பண்ணிட்டீங்க, கடைசியில உங்களுக்கும் லவ் பிக்கப் ஆயிருச்சு. இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
லவ்ன்றது எனக்கு செட் ஆகுது, வேணாம் வேணாம். அதுக்கு
நீங்க லவ் பண்ண மாட்டேன்றீங்க.
சரி ப்ரோ, நீங்க ஏன் பண்ணல?
என்ன ப்ரோ?
நீங்க லவ் பண்றீங்களா?
இல்ல ப்ரோ, நானும் பண்றேன்.
நான் ஏன் ப- பண்றீங்களா?
பண்றேன்.
நம்ம வீட்டுல ஒழுங்கா வளர்த்திருந்தா இது ஏன் இப்படி இருக்க போகுது?
இப்போ லவ் பண்ணா ட்ரீம் நோக்கி போக முடியாது. நான் ட்ரீம் பார்க்கணும். இப்போ லவ் பண்ணணும்னா லவ்வோட போயிடணும், அப்படியே லவ்வோட போயிடணும், ட்ரீமை கண்டினியூ பண்ண முடியாது.
ஓகே ப்ரோ,
ட்ரீம் இருக்கு, அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். ஏதாச்சும் ஒரு பொண்ணு லைஃப்ல வந்தா வீட்டுக்கு பிடிச்சிருந்தா மேரேஜ் பண்ணிக்கலாம்.
அவனை அப்படியே விட்டுட்டு போயிட வேண்டியதுதான்.
ஏன் ப்ரோ, நம்ம கூடவே சுத்தி இருக்கான் ஒருத்தன், சரி போயிட்டான், ஏதாவது பிளான் பண்ணி பிரிச்சு விடணும்பா அப்படின்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி சொல்றேன்.
பிரிச்சு விடுறேன் நினைச்சது இல்ல. அவன் போயிட்டானா அவன் இஷ்டத்துக்கு ஃப்ரீயா விட்டுற வேண்டியதுதான். அப்புறம் கூட சுத்தமா சேர்ந்து சுத்திக்கலாம்.
அப்படியா?
எங்க கேங்ல ஒருத்தன் இருக்கான்.
இப்ப கூட ஒருத்தன் இருக்கான். இப்ப இவ்வளவு நேரம் எங்க கூட இருந்தான், இப்ப தனியா போயிட்டான். வாரத்துல ரெண்டு நாள் பிரேக்கப் அவனுக்கு. சேர்த்து வைக்கிறது இல்ல, பிரிச்சு விடுறது இல்ல, அவனா பேசிக்க அவனா சொல்லுங்க.
V T N three sixty subscribe பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.